ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் பணியாற்றி வரும் ஊழியர்களுக்கான ஒரு நாள் சம்பளம் பார்த்திங்கன்னா உயர்த்தப்படுவதாக மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கோர் பணியாற்றி வராங்க. அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கும் குளங்களை தூர்வாரும் பணி, கால்வாய்களை பராமரிப்பது, காடுகளை பராமரிப்பது உள்ளிட்ட அரசு சார்ந்த பணிகளுக்கு இந்த பணியாளர்கள் ஈடுபடுத்தப்படுறாங்க. மேலும் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஒரு நாள் சம்பளமாக பார்த்தீங்கன்னா ரூபாய் இரநூத்தி எண்பத்தி ஒன்று வந்து வழங்கப்படுது. இந்த நிலையில நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்களின் சம்பளத்தை உயர்த்தி வழங்க மத்திய அரசு திட்டமிட்டிருக்காங்க. அதாவது நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் பணியாற்றும் ஊழியர்களுக்கு ஒரு நாள் சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் இரநூத்தி எண்பத்தி ஒன்றில் இருந்து ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி நாலாக உயர்த்தப்பட்டிருக்கு. மேலும் இந்த ஊதிய உயர்வு ஏப்ரல் ரெண்டாம் தேதியில இருந்து தான் அமலுக்கு வரும் எனவும் அறிவிச்சிருக்காங்க.